கல் குழந்தை பெற்றெடுத்த அற்புத தாய். இப்போது சொல்ல போகும் ஒரு கதை நம்ப முடியாததுதான். ஆனால் இது ஒரு உண்மை கதை. கடந்த நானூறு ஆண்டுகளில் இது போன்ற முன்னூறு நிகழ்வுகள் மருத்துவ இலக்கியத்தில் இடம் பெற்றுள்ளது. அதில் இப்போது ஒரு நிகழ்வை பார்க்க போகிறோம். அது என்னவெனில், ஐம்பது வருடங்களுக்கு மேலாக கருவை சுமந்து பெற்றெடுத்த ஒரு பெண்ணின் கதை.
Tamil voice dot com.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு காசாபிளான்கா என்றும் சிறிய கிராமத்தில் ஒரு இளம்பெண் பிரசவ வலியில் துடித்தாள். நாற்பத்தி எட்டு மணி நேரமாகியும் அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்கவில்லை. அதனால் அவளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இருப்பினும் மருத்துவர்களால் அந்த பெண்ணுக்கு எதற்கு குழந்தை பிறக்கவில்லை என்று தெரியவில்லை. வலியால் மயக்கமடைந்த அந்த பெண்ணை ஆபரேஷன் தியேட்டரில் வைத்திருந்தனர். மயக்கம் தெளிந்த பின்னர் அப்பெண் மாயமானார். பல நாட்களுக்கு வலி தொடர்ந்த நிலையில் அப்பெண்ணுக்கு திடீரென்று வலியானது நின்றுவிட்டது. அதனால் அப்பெண்ணும் குழந்தை பிறந்த சில நாட்கள் ஆகும் என்று கர்ப்பமாக இருப்பதை மறந்து அப்படியே விட்டுவிட்டார். சஹ்ரா மூன்று குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்து பாட்டியாகிவிட்டார். இப்போது அவருக்கு எழுபத்தி ஐந்து வயதாகிறது. இந்த நிலையில் திடீரென்று அவருக்கு கடுமையான வலி ஏற்பட்டது. அதனால் மருத்துவமனைக்கு சென்றார். எந்த ஒரு மருத்துவராலும் அவருக்கு ஏற்பட்டிருக்கும் வலிக்கு காரணம் என்னவென்று கண்டறிய முடியவில்லை. அப்போதும் ஒரு மருத்துவர் சஹ்ராவின் வீக்கமடைந்த வயிற்றினை பார்த்து ஒருவேளை அது கருப்பை கட்டியாக இருக்குமோ என்று நினைத்து ஸ்கேன் செய்து பார்த்தார். அப்போது ஸ்கேனிங் ரிப்போர்ட்டை பார்த்தால் அனைத்து மருத்துவர்களுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது.
Tamil voice dot com.
அது என்னவென்றால், சஹ்ராவின் வயிற்றில் காரை படிந்த குழந்தையானது இருக்கிறது. அத்தகைய குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை. ஏனெனில் அந்த குழந்தை கருப்பைக்கு வெளியே சஹ்ராவின் உள்ளுறுப்புகளுடன் இணைந்து இறந்துள்ளது. இத்தகைய நிலையில் உள்ள குழந்தையை லித்தோபீடியான், அதாவது கல் குழந்தை என்று சொல்வார்கள். எனவே மருத்துவர்கள் சிசேரியன் மூலம் அந்த கல் குழந்தையை வெளியேற்ற முடிவு செய்தார்கள். பொதுவாக இந்த சிசேரியனின் போது அதிகப்படியான இரத்த வெளியேறும் என்பதால் தாய் இறக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக சஹ்ராவின் உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.